ஒரு கிளை மேல உக்காந்துருக்கிற கிளிகிட்ட புறா வந்துச்சு. என்னாச்சு கிளி, ஏன் இப்படி உக்காந்துருக்க? உக்காந்து யோசிக்கிறது விட்டா என்ன பண்றது பறவை? இருந்த வேலையும் போயிருச்சு, குடும்பத்தை எப்படி காப்பாத்துறது? இப்படி யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருந்தா பசங்களை காப்பாத்த வேண்டிய பணத்தை இந்த மரம் குடுக்கறேன்னு சொல்லிச்சா? இல்லனா நம்ம கிட்ட வந்துட்டு போதே காத்து அது குடுக்கறேன்னு சொல்லிச்சா? சொல்லு குருவி. அப்படி பறவை கேட்ட உடனே குருவிக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம தலை குனிஞ்சிச்சு. அர்த்தமே இல்லாம எதனால பேசுற பறவை? அர்த்தம் இல்லாம நான் என்ன பேசுன குருவி? எதுக்காக நீ மூஞ்சிய அப்படி வச்சுக்கிட்டு இருக்க? சும்மா உக்காந்துக்கிட்டு எதை பத்தியும் யோசிக்கலன்னா சிரிப்பு வருமா? ஏதோ ஒண்ணு, முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லல. நான் உனக்கு சமாதானம் சொல்றதுக்கு நீ என்கிட்ட என்ன கேட்ட பறவை? பசங்களை வளர்க்கறதுக்கு தேவையான காசை இந்த மரம் குடுக்குதா இல்ல நம்ம சுவாசிக்கிற இந்த காத்து குடுக்குதான்னு தான் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டேன். இங்க பாரு பறவை, வேலை இல்லாம பைத்தியம் புடிச்ச போல இருக்கிறேன். சும்மா என்ன பேச வைக்காம இங்கிருந்து கிளம்பிப்போ. உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா? மரம் காத்து நம்மளுக்கு காசு குடுக்குமா? இது ஒரு கேள்வின்னு அதுக்கு நான் பதில் சொல்றேன்னு சொல்றேன், கிளம்பிப்போ. நான் இப்போ வேலைக்காக தான் போய்கிட்டு இருக்கேன். வேலைக்காகவா? என்ன வேலை? எங்க? நான் என்னோட வேலைய தேடிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு இடத்துல எனக்காக ஒரு வேலை இருக்கும்ல, அந்த வேலையத்தான் போய் தேட போறேன். அப்போ நான் கூட வரேன் பறவை. நான் வந்ததே உன்னை கூட்டிட்டு போகதான். சரி வா, நம்ம ரெண்டு பேரும் நல்லபடியா போய் வேலை தேடிக்கிட்டு வரலாம். செஃப்பா இல்லனா ஒரு சர்வரா, ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்மளுக்கு வேலை கிடைச்சே கிடைக்கும். சரி வா. இப்படி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி வேலை தேட போனாங்க. குருவி, உனக்கு எங்கனா வேலை கிடைச்சிச்சுன்னா எனக்கும் ஒரு வேலை இருக்கான்னு கேட்டு பாரு. நான் கூட அதத்தான் சொல்ல வந்த பறவை. உனக்கு வேலை கிடைச்சா அங்க எனக்கு வேலை இருக்கா பாரு, எனக்கு வேலை கிடைச்சா அங்க உனக்கு வேலை இருக்கா கேட்டு பாக்குறேன். இப்படி ரெண்டு பேரும் அங்கிருந்து போய்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு காக்காவோட ஹோட்டல் இருந்துச்சு. இப்படி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு காக்காவோட ஹோட்டல் கிட்ட வந்தாங்க. அந்த ஹோட்டல்ல கண்ணாடி உடைஞ்சு போய் அதுக்கு கயிறு கட்டி கட்டி இருக்கிற காக்காவை பார்த்து ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுனாங்க. கவுண்டர்ல உக்காந்துருக்குன்னா இந்த ஹோட்டலுக்கு இந்த காக்கா தான் முதலாளியா இருக்கணும். நான் கேஷியருன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல, இந்த ஹோட்டலோட முதலாளி தான். இல்ல இல்ல, கேஷியர் தான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா அவங்கள பார்த்து, இங்க பாருங்க, நீங்க ஹோட்டலுக்கு வந்திருந்தா உள்ள வந்து உக்காருங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எங்க சர்வர் கொண்டு வந்து கொடுப்பாரு. அவரு சர்வீஸ் செஞ்சதுக்காக உங்ககிட்ட கொஞ்சம் பணத்தை வாங்கிக்குவாங்க. நீங்க பெரிய மனசு பண்ணி அவங்களுக்கு காசு கொடுக்கணும். நாங்க சாப்பிட வரலங்க.
சாப்பிட வரலையா? பின்ன எதுக்காக வந்தீங்க? நாங்க வேலை கேட்டுதான் வந்தோம். வேலை செய்ய வந்தீங்களா? என்ன வேலை செய்வீங்க? நான் செஃப்புங்க. சேப்பவா? என்ன சொல்லணும்? அப்படி காக்கா கேட்ட உடனே பறவை குருவி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. கேட்டதுக்கு சரியான பதில் சொல்லாம இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏன் பாத்துக்கிறீங்க? சேப்ப இல்லைங்க, செஃப், சமையல் செய்யறவங்க. ஓ, சமையல்காரங்களா? சரி, என்ன சமையல் செய்வ? இப்படி காக்கா பறவைய பார்த்து கேட்டுச்சு. நான் கிளீன் செய்வேன், பாத்திரம் கழுவேன், என்ன சர்வருன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்கும் என்னோட ஹோட்டல்ல வேலை இருக்கு. நான் சொல்றத செய்யணும், நான் சொல்றத தான் கேட்கணும். 3 நேரம் என்னோட ஹோட்டல்லையே சாப்பிடலாம், சம்பளம் மட்டும் கம்மியா தான் கொடுப்பேன். யோசிச்சு பதில் சொல்லுங்க. இப்படி காக்கா சொன்ன உடனே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வேலை செய்யவும் ஒத்துக்கிட்டாங்க. சரி, நான் சொல்ற மாதிரி சமையல் செய்யணும், ரெண்டு பேரும் சமையல் அறைக்குள்ள வாங்க. இப்படி பறவை குருவிய கூட்டிக்கிட்டு சமையல் அறைக்குள்ள வந்துச்சு காக்கா. சமையல் அறைக்குள்ள பிசைஞ்சு வச்ச மாவு இருந்துச்சு. அந்த மாவை பார்த்து, அது சப்பாத்தி மாவு, இது தோசை மாவு. ரொம்ப நல்லா சொன்னேன், இப்போ நான் சொல்றதையும் கேளு. முதல்ல சப்பாத்திக்கு மாவை உருட்டி அந்த மாவுல ஒரு ரூபா சைஸ்ல அங்கங்க குழிய போட்டு அந்த மாவை எடுத்து மறுபடியும் பிசைஞ்சு வச்ச மாவுலயே சேர்த்து வச்சிடணும். அப்படி கட் பண்ணி வச்ச சப்பாத்தி மாவெல்லாம் மறுபடியும் பிசைஞ்சு அதுல சப்பாத்தி செஞ்சு கொடுக்கணும். சப்பாத்தில இருக்கிற சந்தை பார்த்து கஸ்டமர் இது என்ன சப்பாத்தின்னு கேட்டாங்கன்னா, இது புதுசா இருக்கிற சப்பாத்தி, எங்க ஹோட்டல்ல இந்த மாதிரி தான் சப்பாத்தி சுடுவோம், இதுக்கு ஹோல் சப்பாத்தின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லணும். அந்த வார்த்தையை கேட்டு குருவிக்கும் புறாவுக்கும் தலை சுத்திடுச்சு. இப்படி தோசை சுடும்போது கூட அதுல ஹார்ட் ஷேப்ல மாவை எடுத்துடணும். கஸ்டமர் கேட்டா லவ் தோசைன்னு சொல்லணும். இப்படி அந்த நடு நடுவுல கட் பண்ண பீஸை தான் நீங்க சாப்பிடணும், அதுதான் உங்களோட சாப்பாடு. அப்போ இட்லியை என்ன செய்யணும்? இட்லிய இட்லி மாதிரி தான் சுடணும். அதுக்கப்புறம் உளுத்த வடை மாதிரி நடுவுல ஒரு ஓட்டை போட்டு, இப்படி ஓட்டை போட்டதுக்கு அப்புறம் அத மினி இட்லின்னு சொல்லி விக்கணும். அது கூட இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல்னு சொல்லணும், அப்படிதானே? ஆமா ஆமா, நீ மிச்சம் பிடிக்கிறதுல ரொம்ப நல்லா மிச்சம் பிடிக்குவேன்னு நினைக்கிறேன், அப்படியே செய். பிச்சை எடுக்க வெளியே போகாம இருந்தா சரி. முதல்ல நான் சொல்றத செய்யுங்க. நாங்க செஞ்சதுக்கு அப்புறம் அதை என்ன செய்யணும்? ஒரு போண்டாவை முழுசா போட்டு அத 4 விதமா கட் பண்ணி அத கட் போண்டா அப்படின்னு சொல்லி விக்கணும். அதுதான் இந்த ஹோட்டலோட ஸ்பெஷல்னு சொல்லணும், அவ்வளவுதானே? அப்படி சொன்ன உடனே காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. நான் எந்த மாதிரின்னு உங்களுக்கு புரிஞ்சது தானே? ஆ. இப்படி நடுவுல குருவிய பேச விடாம காக்கா நடுவுல பேசி இப்படி சொல்லுச்சு.
இல்லங்க, நீங்க மகா மகா பிசுனாரின்னு தெரிஞ்சு போச்சு. இப்படி பறவை சொன்ன உடனே காக்காவுக்கு கோவம் வந்து, என்னையே பிசுனாரி அப்படிங்கிறீங்களா? உங்களுக்கு சம்பளம் கட். அதுக்கு நாங்க இப்ப உங்ககிட்ட வேலை செய்ய மாட்டோங்க. பரவாயில்ல, போயிட்டு வாங்க, வந்தப்போ கட் பண்றேன். அப்படி சொன்ன உடனே அந்த பறவையும் குருவியும் காக்கா கிட்ட எதுவுமே பேசாம அந்த ஹோட்டலை விட்டு பறந்து போனாங்க. இப்படி காக்காவும் குருவியும் கொஞ்ச நேரம் அந்த ஹோட்டல்ல இருந்ததுனால பைத்தியம் புடிச்சிருச்சு. ஐயோ கடவுளே, அதனாலதான் அந்த காக்கா ஹோட்டல்ல வேலை செய்ய யாருமே வரல. அப்பா, நம்ம நல்ல வேலையா தப்பிச்சுக்கிட்டோம். இப்படி பேசிக்கிட்டே முன்னாடி போனாங்க. இன்னொரு பக்கம் ஒரு கிளி டிஃபின் சாப்பிட காக்கா ஹோட்டலுக்கு வந்துச்சு. இங்க சர்வரும் நான் தான், ஓனரும் நான் தான். சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? ஒரு பிளேட்டு இட்லி கொண்டு வாங்க. ஆ, இப்பவே கொண்டு வரேன். இப்படி காக்கா கிச்சனுக்குள்ள போய் ஓட்டை போட்டு இருக்கிற இட்லிய கொண்டு வந்து குருவி கையில கொடுத்துச்சு. அந்த கிளி ஓட்டை போட்ட இட்லிய ஒரு மாதிரியா பார்த்து, இது என்னது இட்லி இப்படி இருக்கு? இந்த இட்லிய ஓட்டை இட்லின்னு சொல்லுவாங்க. இந்த இட்லி தான் என் ஹோட்டலோட ஸ்பெஷல். இந்த மாதிரி இட்லி எந்த ஸ்டார் ஹோட்டல்லையும் எங்கேயுமே கிடைக்காது. இது எனக்கு வேண்டான்னு சொன்னா? நீங்க இத சாப்பிட்டாலும் காசு கொடுக்கணும், சாப்பிடலனாலும் காசை கொடுக்கணும். யோசிச்சு பதில் சொல்லுங்க. இப்படி காக்கா சொன்ன உடனே பாவம் அந்த கிளிக்கு என்ன செய்யணும்னு தெரியாம அந்த இட்லியை எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே சாப்பிட்டுச்சு. அத பார்த்த பிசினாரி காக்கா சந்தோஷப்பட்டுச்சு. அந்த நேரத்துல கொக்கு வந்துச்சு. சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? இந்த ஹோட்டல்ல என்ன இருக்கு? எல்லாமே இருக்கு. எனக்கு 2 பிளேட் சப்பாத்தி கொண்டு வா. இப்பவே கொண்டு வரேன். முதல்ல 30 ரூபா காசு கொடுங்க. நான் இன்னும் சாப்பிடலையே, சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பா கொடுக்கறேன். இங்க எல்லா சமையல் வேலையும் நான் தான் செய்யணும். முதல்ல நீங்க 30 ரூபா காசு கொடுத்தா உங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் என்னோட வேலை பார்க்க போவேன். இல்லைன்னா உங்க கூடயே உக்கார முடியாது. அப்படி காக்கா சொன்ன உடனே கொக்குக்கும் அது சரின்னு பட்டுச்சு. உடனே காசை கொடுத்துச்சு. காசு கொடுத்த உடனே காக்கா சின்ன சின்ன ஓட்டை இருக்கிற சப்பாத்திய கொண்டு வந்து கொடுத்துச்சு. அந்த சப்பாத்திய பார்த்த கொக்கு, என்ன இது சப்பாத்தி இப்படி இருக்கு? அதுதான் ஓட்டை சப்பாத்தி. இந்த சப்பாத்தில என்ன இந்த மாதிரி நடு நடுவுல ஓட்டை? இது எனக்கு வேண்டான்னு சொன்னா? இது எங்க ஹோட்டல் ஸ்பெஷலுங்க. இந்த ஓட்டை சப்பாத்தி எனக்கு தேவையில்லை. சாரிங்க, அமௌண்ட் நோ ரிட்டர்ன். அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிடுச்சு. இப்படி அந்த கிளி கொக்கு அங்கிருந்து சாப்பிட்டு வெளியே போயிட்டாங்க. இப்படி காக்கா பிசுனாரியா அந்த ஹோட்டலை நடத்திக்கிட்டு இருந்துச்சு.
உதிகொன்றா அப்படிங்கிற கிராமத்துல வீரான்னு குருவி இருந்துச்சு. அந்த குருவி பெரிய பணக்காரங்க. அதுக்கு 3 பசங்க. ஒரு நாள் அந்த 3 குருவிங்க அதே ஊர்ல இருக்கிற 2 கொக்குங்க கூட சேர்ந்து விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. பசங்களா, உங்களுக்கு எவ்வளோ தடவை சொல்லிருக்கேன், இப்படி பாக்குறவங்க கூட விளையாடக்கூடாது, பாக்குறவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கேனா இல்லையா? அப்பா, விளையாண்டா என்னப்பா தப்பு? நம்ம கூட சேர்ந்து அவங்க விளையாடணும்னா பணக்காரங்களா பொறக்கணும். இப்படி சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க கூட சேர்ந்து எதுக்காக விளையாடுறீங்க? வாங்க உள்ள. இப்படி வீரா குருவி கோவத்தோட தன்னோட பசங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. இந்த வீரா குருவிக்கு எவ்வளோ திமிரு, பணக்காரங்கன்னு எங்கள மாதிரி ஏழைங்கள எவ்வளோ கேவலமா பாக்குது. எவ்வளோ பணம் இருந்தாலும் எங்கள மாதிரி ஜனங்களோட உதவி ஒரு நாள்ல ஒரு நாள் தேவைப்படும். அப்போ இந்த வீரா குருவிக்கு சரியான புத்திய கத்து கொடுக்கணும். இப்படி இந்த கிராமத்துல இருக்கிற பறவைங்க எல்லாம் வீரா குருவி மேல கோவமா இருந்தாங்க. ஆனா பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வீரா குருவி கிட்ட தைரியமா பேசுவாங்க, மத்தவங்க யாருமே பேச மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது அதே ஊர்ல ஒரு காக்கா தன்னோட பசங்க கூட வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அம்மா, ரொம்ப பசி எடுக்குது. ஐயோ, எனக்கு உடம்பு சரியில்லாததுனால நான் எந்த வேலையும் செய்யல. அதனால என்னோட பசங்களுக்கு வயிறு நிறைய என்னால சாப்பாடு கூட போட முடியல. அதுக்காக எத்தனை நாள் பசங்க பசியோட இருப்பாங்க? பசங்களா, கவலைப்படாதீங்க, இப்பவே நான் உங்களுக்காக போய் சமைக்கிறேன். இப்படி காக்கா தன்னோட தோழியான குருவிய பார்க்க வந்துச்சு. தோழி, எனக்கு உடம்புக்கு முடியாததுனால நான் பசங்களுக்கு எதுவுமே சமைக்கல. ஆனா பசங்க பசியோட இருக்கிறாங்க. இன்னைக்கு பசங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுக்கறியா? கொஞ்ச நாள்லயே அந்த காசை திருப்பி கொடுக்கறேன். ஐயோ தோழி, உன்னோட பசங்களுக்காக நீ என்கிட்ட இவ்ளோ கேட்கணுமா? இந்தா, இந்த காசை வாங்கிட்டு போய் பசங்களுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடு. என்ன தப்பா நினைக்காத தோழி, நான் யாருக்கும் பாரமா இருக்க கூடாதுன்னு நினைப்பேன். கண்டிப்பா திருப்பி கொடுத்துடுறேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாத தோழி. உனக்கு கடன் வாங்குறது பிடிக்காது. ஆனா நீ எத்தனை நாளுன்னு இதே கூலி வேலை செஞ்சு உடம்ப கெடுத்துக்குவ? உங்ககிட்ட இருக்கிற கொஞ்ச நிலத்துல நீ ஏதாச்சும் விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கலாம்ல. நீ சொல்றது என்னவோ நிஜம்தான். நீ சொல்ற மாதிரி விவசாயம் செஞ்சா பணம் கொட்டோ கொட்டுன்னு ஆனா இப்ப விவசாயம் செய்ய என்கிட்ட காசு இல்ல. காக்கா, நீ எதுவுமே நினைச்சுக்கலன்னா நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? சொல்லு தோழி.
நீ விவசாயம் செய்யறதுக்கு யாருகிட்டயானா கடனா காசு வாங்கலாம்ல? தோழி, உனக்கு தெரியும் தானே எனக்கு கடன்னா எவ்வளவு பயம்னு. என்னோட புருஷன் இதே மாதிரி கடன் வாங்கி எங்களை என்ன வேணா பண்ணிக்கிட்டோன்னு நடு ரோட்ல விட்டுட்டு இந்த ஊரை விட்டே ஓடி போயிட்டான். அப்பல இருந்து எனக்கு கடன்னா ரொம்பவே பயம். அதனாலதான் அந்த பூமியில விளைச்சல் நல்லா வந்தாலும் நான் விவசாயமே செய்யாம இப்படியே இருக்கேன். அது ரொம்ப தப்பு காக்கா. என் பேச்ச கேட்டு ஒரு வாட்டி விவசாயம் செய். நீ எவ்வளோ காலத்துக்கு இப்படியே கூலி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கியோ அது வரைக்கும் உன்னோட பசங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. உன்னோட பசங்களுக்காக நீ கடன் வாங்கி விவசாயம் செய்யலாம். நீ சொல்றது சரியா இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். இப்படி காக்கா வீட்டுக்கு வந்து தன்னோட பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த குருவி சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சிச்சு. அம்மா, அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போய் படிக்கிறாங்க. நாங்க கூட அவங்க கூட சேர்ந்து ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோமா? அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்பவுமே என்ன பார்த்து கேவலமா சிரிக்கிறாங்கம்மா. எங்களை விளையாட்டுக்கு கூட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நாங்க கிழிஞ்சு போன துணிய போட்டு இருக்கோமா, நாங்க ஏழைங்கன்னு எங்களை விளையாட்டுக்கு கூட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி பசங்க தன்னோட கஷ்டத்தை அம்மா கிட்ட சொன்னாங்க. அப்போ காக்கா மறுபடியும் குருவி சொன்னதை யோசிச்சு பார்த்துச்சு. தோழி, நீ கூலி வேலை செய்யற வரைக்கும் உன்னோட பசங்க எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க நல்லபடியா இருக்கணும்னா நீ விவசாயம் செஞ்சுதான் ஆகணும். ஆமா, என்னோட நண்பன் சொன்ன வார்த்தை 100க்கு 100 உண்மைதான். என்னோட பயத்தினால பாவம் என் பசங்க தான் கஷ்டப்படுறாங்க. நாளைக்கே நான் கடனை வாங்கி விவசாயத்தை ஆரம்பிக்கிறேன். மறுநாள் காக்கா தன்னோட தோழியான குருவிகிட்ட வந்துச்சு. அது விவசாயம் செய்யறதுக்காக கடனை வாங்குறது பத்தி கேட்டுச்சு. ரொம்ப நல்ல முடிவை தான் எடுத்திருக்கேன். சரி வா, ஊருக்குள்ள யாருகிட்டயாச்சும் போய் கடன் கேட்கலாம். இப்படி காக்கா குருவி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிராமத்துல இருக்கிறவங்கிட்ட கடன் கேட்க போனாங்க. அப்போ எந்த பறவைங்க கூட அவங்களுக்கு கடனை குடுக்கல. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கழுகு கிட்ட வந்தாங்க. உன்னை நம்பி எப்படி கடன் குடுக்கறது காக்கா? இதே மாதிரிதான் உன்னோட புருஷன் கடன் வாங்கிக்கிட்டு அதை குடுக்காம ஊரை விட்டு ஓடி போயிட்டான். இப்போ உனக்கு கடன் கொடுத்தா உன்னோட புருஷன் மாதிரி நீ கூட ஓடி போக மாட்டேன்னு என்ன கேரண்டி? உனக்கு கடன் கொடுக்க முடியாது. அப்படி கழுகு சொன்ன உடனே காக்கா அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. என்ன மன்னிச்சிரு தோழி, இந்த வார்த்தையெல்லாம் என்னாலதான். உன் பாட்டுக்கு நீ ஏதோ கூலி வேலை செஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்த. என்னோட பேச்ச கேட்டுதான் நீ இப்படி கஷ்டப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிற.
நண்பா, இதுல உன்னோட தப்பு என்ன இருக்கு சொல்லு? நீ எனக்கு நல்லதுதான் செஞ்ச. நான் எப்பவுமே கூலி வேலையே செஞ்சு என்னோட பசங்களை கூட கூலி வேலைக்கு தான் அனுப்புற மாதிரி இருந்தேன். என்னோட பசங்களோட எதிர்காலத்தை நீ தான் எனக்கு சொல்லி கொடுத்த. நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பேன். தோழி, அப்ப என்கிட்ட இன்னொரு யோசனை இருக்கு. சொல்லு நண்பா. நம்ம ஊர்ல வீரா அப்படிங்கிற ஒரு குருவி இருக்கு. ஆனா அந்த குருவி எவ்வளோ கண்டிஷன் சொல்லி தான் கடன் கொடுக்கும். எவ்வளோ கண்டிஷன் போட்டாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கடன் வேணும். நம்ம அந்த குருவிகிட்டயே போலாம். இப்படி அந்த ரெண்டு பறவைங்களும் சேர்ந்து வீரா குருவி கிட்ட வந்தாங்க. ஐயா வீரா குருவி, எனக்கு விவசாயம் செய்யறதுக்கு கொஞ்சம் பணம் கடனா தேவை. என்னோட விளைச்சல் கைக்கு வந்த உடனே உங்களோட கடனை நான் தீர்த்துறேன். நீ என்கிட்ட வாங்குற காசை வட்டியோட திருப்பி கொடுத்தா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா சொன்ன நேரத்துல கடனை திருப்பி கொடுக்கலன்னா எனக்கு ரொம்பவே கோவம் வரும். நீ அதுக்கு ஒத்துக்கிட்டேனா நான் உனக்கு கடன் கொடுக்கறேன். காக்கா கொஞ்ச நேரம் யோசிச்சு, சரி ஐயா, நீங்க சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிறேன். ரொம்ப நல்ல விஷயத்த சொன்ன காக்கா. நீ செஞ்ச விளைச்சல் உன் கைக்கு வந்த உடனே நீ கடனை திருப்பி கொடுக்கலனா உன்னோட பூமிய என் பேருக்கு மாத்திக்குவேன். சரிங்க ஐயா, நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். இப்படி வீரா குருவிக்கிட்ட இருந்து கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கிச்சு காக்கா. இப்படி விவசாயம் செய்ய ஆரம்பிச்சிச்சு. விளைச்சல் தங்கம் மாதிரி வந்துச்சு. ஆஹா தோழி, உன்னோட விளைச்சல் எவ்வளவு நல்லா வந்திருக்கு. இன்னையோட உன் கஷ்டம் எல்லாம் தீர்ந்துச்சு. ஆமாம் தோழி, இப்பவே இந்த விளைச்சலை வித்து இந்த காசுல வீரா குருவியோட கடனை தீக்கணும். இப்படி காக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா மறுநாள் ரொம்ப காத்து வந்து மழையும் ரொம்ப பெஞ்சதால வந்த விளைச்சலெல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போச்சு. அந்த விஷயம் தெரிஞ்சு காக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டுச்சு. என்ன காக்கா, விளைச்சல் வந்த உடனே என்னோட காசை குடுக்கறேன்னு சொன்ன, என்னாச்சு? ஐயா, உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்ல. வந்த மழைக்கு விளைச்சலெல்லாம் நாசமாச்சு. கைக்கு ஒரு பைசா கூட வரல. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம முதல்லயே பேசின மாதிரி உன்னோட பூமிய நான் தான் எடுத்துக்குவேன். ஐயா, என்னோட புருஷன் எனக்குன்னு வச்சிருக்கிறது இந்த பூமி தான் ஐயா. இத நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னோட பசங்களோட வாழ்க்கை என்ன ஆகுறது? வாழ முடியலன்னா போய் சாவுங்க. இப்படி காக்கா எவ்வளவுதான் சொன்னாலும் வீரா குருவி கொஞ்சம் கூட கேட்காம அதோட பூமிய எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் மழை கொஞ்சம் கூட குறையாம மழை மறுபடியும் அதிகமாச்சு. சரியான புயல் வீசிக்கிட்டு இருந்துச்சு. வீரா குருவியோட வீடு ரொம்ப கீழே இருக்கிறதுனால தண்ணியில முழுவி போச்சு.
அப்பா அப்பா, நாங்க தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுவோம், எங்களை காப்பாத்துங்கப்பா. இதோ இதோ வந்துட்டேன், நில்லுங்க, எல்லாரும் இந்த மரத்து மேல நின்னுக்கங்க. இப்படி வீரா ஒரு பெரிய மரத்தோட கட்டை மேல தன்னோட பசங்களை வச்சுக்கிட்டு அந்த தண்ணியிலேயே கிராமத்து பக்கம் வந்தாங்க. எல்லா இடத்துலயும் தண்ணி அதிகமா இருந்துச்சு. வீரா குருவி வீடு வீடுக்கு போய், ஐயா என்னோட பசங்க தண்ணியில முழுகி போறாங்க, என்னோட பசங்களை காப்பாத்துங்க. என்ன வீரா குருவி, உனக்கு இருக்கிற பணத்துக்கு எங்க கிட்ட நின்னு பேசுறதே தப்புன்னு யோசிக்குவ. அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுல நீ தங்குவியா? சரி சரி போ போ. இப்படி எந்த குருவி கூட வீரா குருவிக்கு இடமே கொடுக்கல. அப்பா ரொம்ப குளிருது, அதே மாதிரி ரொம்ப பசிக்குதுப்பா. இப்படி பசங்க அழுந்துகிட்டு இருந்தாங்க. மறுபக்கம் மழை ஜோர வீசிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ காக்கா சின்ன படகை எடுத்துக்கிட்டு வீரா கிட்ட வந்துச்சு. சீக்கிரமா நீங்க எல்லாரும் படகுக்குள்ள வாங்க. இப்படி காக்கா வீரா குருவிய அதோட பசங்களை படகுல கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவங்க குளிர் போறதுக்காக நெருப்ப வச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துச்சு. அப்போ வீரா குருவி காக்காவை எவ்வளவு தப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு யோசிச்சு, என்ன மன்னிச்சிடு காக்கா, என்கிட்ட வாங்கின கடத்தை குடுக்கலன்னு உங்ககிட்ட இருக்கிற கொஞ்ச நிலத்தை கூட நானே எடுத்துக்கிட்டேன். ஆனா நீ அத பத்தி இன்னைக்கு யோசிக்காம என்னோட பசங்களை காப்பாத்துன. நீ செஞ்ச உதவிய நான் இந்த ஜென்மத்துல மறக்க மாட்டேன். ஐயோ, அவ்வளவு பெரிய வார்த்தையை ஏன் சொல்றீங்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம இப்படி உதவி செஞ்சுக்கலன்னா எப்படி வாழ்றது? இப்படி கொஞ்ச நாள்லயே மழை குறைஞ்சிச்சு. அந்த குருவிக்கு திமிரெல்லாம் அடங்கி போய் எல்லா குருவிங்களோட சேர்ந்து இருந்துச்சு. காக்காவோட நிலத்தை அதுக்கு திருப்பி கொடுத்துச்சு.